வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு pollachi anaimalai யில இருக்கோம். anaimalai யில இருக்கக்கூடிய அருள்மிகு Masani Amman ஐ தரிசனம் செய்யறதுக்காக நம்ம வந்திருக்கோம். காலையில ஆறரை மணிக்கெல்லாம் கோவில் நட திறந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்க நேற்று இரவே வந்து anaimalaiக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு பக்கத்திலேயே ரூம் எடுத்து தங்கிட்டு காலையில சீக்கிரமாவே எழுந்து இப்ப நம்ம கோவிலுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் சாமி தரிசனம் செய்யலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதுதான் கோவிலுடைய தோரண வாயில். இங்கிருந்து ஒரு கால் கிலோமீட்டர் நம்ம அப்படியே நடந்தோம்னா நம்ம கோயிலுக்கு போயிடலாம். anaimalaiயில கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. பொதுவாகவே pollachi பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் எப்பயுமே வந்து குளு குளுன்னு இருக்கும். இன்னைக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் காலை நேரம்னா சொல்லவா வேணாம், ஜில்லுன்னு இருக்குங்க. anaimalai வந்து pollachiயிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டருங்க. இந்த anaimalaiயை சுற்றி நிறைய சுற்றுலா இடங்கள் இருக்குங்க. இங்கேருந்து பதினேழு கிலோமீட்டர் போனோம்னா ஆலியார் டேம் பார்க்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே மங்கி ஃபால்ஸ் இருக்குது, அங்கேயும் போகலாம். பக்கத்தில் வேட்டைக்காரன் புதூர் இருக்குது. anaimalaiயிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் topslip, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா prambikulam டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் நம்ம சுற்றி பார்க்கலாம். அதனால் நீங்களும் Masani Amman கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக சாமி தரிசனம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா இடங்களையும் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஒரு அருமையான காலை பொழுதில் சாமி தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கோபுரத்தோட இது அழகாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்களும் கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க.
இதுதான் கோவிலுடைய ராஜகோபுர நுழைவாயில். இந்த நுழைவாயிலுக்கு நேராக தான் அருள்மிகு Masani Amman சன்னதி இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய அம்மன் பார்த்தோம்னா படுத்த வாக்குல நம்மளுக்கு காட்சி தராங்க. இங்கு அருள் செய்யக்கூடிய Masani Amman ஐ வேண்டிட்டு அம்மன் சன்னதியை நம்ம சுத்தி வலம் வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத வியாதிகள் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்மளும் அப்படியே கோவிலுக்குள்ள போயிட்டு முதல்ல சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலை சுத்தி என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோவில் நடை திறக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. அபிஷேக கால பூஜை நேரங்கள் பார்த்தீங்கன்னா காலையில ஆறரை மணி, முற்பகல் பதினொன்றரை மணி, மாலை நாலு மணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணி. கோவில் வளாகத்துக்குள்ள பக்தர்களின் வசதிக்காக மருத்துவ மையம்லாம் இருக்கு. இங்க வரக்கூடிய பக்தர்கள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. காலையில சீக்கிரமே நாங்க கோயிலுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் நமக்கு முன்னால ஒரு நூறு பேர் தரிசனத்துக்காக வரிசையில நின்றுட்டு இருக்காங்க. நமக்கு நேரா இருக்கக்கூடியதாங்க சுவாமி சன்னதி. சுவாமி சன்னதிக்கு பக்கத்துல கேமரா அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால நீங்களும் இங்கிருந்தே அருள்மிகு Masani Amman ஐ தரிசனம் பண்ணிக்கோங்க.
அருமையான காலை பொழுதுல அருள்மிகு மாசாணி அம்மனோட தரிசனம் கிடைச்சது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாமி தரிசனம் ரொம்ப அருமையா இருந்தது. படுத்த வாக்குல அமைந்திருக்கக்கூடிய இந்த அம்மனோட சிலை பார்த்தோம்னா தலை முதல் பாதம் வரை பதினைந்து அடி நீளங்க. வடக்க கால் நீட்டி தெக்க தலை வச்சு படுத்தது மாதிரியான அமைப்புல இருக்கு. அம்மனுடைய திருக்கரங்கள்ல பார்த்தோம்னா உடுக்கை இருக்கு, திரிசூலம் இருக்கு, சர்ப்பம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபாலம் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான அமைப்புல இருக்குங்க. சுவாமி தரிசனம் சிறப்பா முடிச்சுட்டு நம்ம கோயிலை விட்டு வெளியில வந்தாச்சு. அடுத்ததா இந்த கோவிலுக்கு பின்னால ஒரு சின்னதா ஆறு ஒண்ணு போகும். அதை பாக்குறதுக்காக தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வெளியூர்ல இருந்து வர்றவங்களும் இந்த கோவில்ல மொட்டை போடுறவங்களும் இந்த ஆத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்கு வருவாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் அந்த கோவிலுக்கு நான் வந்திருந்தேங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த கோவிலை சுத்தி தென்னந்தோப்பு தான் இருந்தது. இந்த கோவில் மட்டும் தனியா இருந்தது. இப்ப பார்த்தோம்னா கடை வீடுன்னு இந்த கோவில் தெரியாத அளவுக்கு இந்த கோவிலை சுத்தி நிறைய கட்டடம் கட்டிட்டாங்க. கோவிலுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஆறு இதுதான். நம்மளுக்கு ஏத்தாப்புல குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு தடுப்பணை மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல உட்காந்து நம்ம குளிக்கலாம். ஆத்துல தண்ணி பாத்தீங்கன்னா சுமாரா போயிட்டு இருக்கு. இந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள்ல இங்க வழிபாடு செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருள்களுமே நம்ம இங்க வாங்கிக்கலாம். தேங்காய், பழம், பூ, மாலை, புடவை, அதுக்கப்புறம் நீதிக்கல் வழிபாடு செய்யறதுக்கு மிளகா வத்தல்னு எல்லா பொருளுமே இங்க நம்ம வாங்கிக்கலாம். குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு சாமான்களுமே இங்க விற்பனை செய்யறாங்க. கோவிலை சுத்தி நிறைய தங்கும் விடுதிகள்லாம் இருக்கு. கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு முந்நூறுபாலேருந்து நானூறுரூவா அந்த விதத்துல வந்து வசூல் பண்றாங்க. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்துட்டோம். நாலு பேர்த்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வாங்கினாங்க. நான் ரூம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. இந்த கடத்தெருவை பாருங்களேன், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. கோவில் வளாகத்துல பக்தர்கள் தங்குறதுக்கு அனுமதி இல்லை. அதனால நம்ம வெளியில தான் போய் தங்கிக்கணும். கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா பராமரிச்சிருக்காங்க. ரொம்ப சுத்தமா இருக்குங்க. நமக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா அதை தீரணும்னு வேண்டிக்கிட்டு உப்பு, மிளகு, மஞ்சளை வாங்கி இந்த மாதிரி போட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டோம்னா அது தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கோவில் வளாகத்துக்குள்ள தீப வழிபாடு செய்யறதுக்கு அனுமதி இல்லை. கோவிலுக்கு முன்னால ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல வந்து பக்தர்கள் வந்து தீப வழிபாடு செய்யறதுக்காக ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த மாதிரி கோவில்களில் தீப வழிபாடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தயவுசெய்து வீட்டுல இருந்து வரும்போதுல நல்ல சுத்தமான நெய்யா கொண்டு வந்துருங்க. ஏன்னா இங்க விற்பனை செய்யக்கூடிய நெய் விளக்குல ஊத்தி இருக்கிறது எல்லாமே டால்டாவும் மெழுகும் தான் ஊத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி விளக்குகள்ல நம்ம தீபம் போட்டோம்னா அதிகமான புகை வெளியேறி சுத்தி இருக்க இடம் எல்லாமே கருப்பாயிடும். அதனாலதான் கோவிலுக்குள்ள தீப வழிபாடு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
Arulmigu Masani Amman கோவில் தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு நாங்கள் இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோவிலுக்கு வர்றது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். கோவிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்கை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் உங்களுடைய சொந்த வாகனத்தில் இந்த கோவிலுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களோட வாகனத்தை நீங்கள் கோவிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பார்க்கிங்கில் நிறுத்திக்கலாம். இந்த இடத்த பார்த்து வச்சுக்கோங்க.
தேங்காய் பழம் தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. ரெண்டு பழம் ஒரு தேங்காய் பத்தி சூடம் அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் மாலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நூறுன்னு விலைக்கேற்ற மாதிரி இருக்குது.
Coimbatore பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரபலமான அம்மன் கோவில்களில் இந்த Masani Amman கோவிலும் ஒன்றுங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் வந்து topslip போகலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். topslip வந்து anaimalai யிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படியே மலை மேலே ஏறணுங்க. டாப் ஸ்லிப்புக்கு அடுத்தாப்புல மூணு கிலோமீட்டர் போனோம்னா prambikulam டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டையும் நம்ம சுற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. prambikulam topslip சுற்றுலா சம்பந்தமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க இந்த சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காம இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வால்பாறை சுற்றுலா சம்பந்தமா நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் பாருங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.